அருள்மிகு ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் ranipettai மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ளது. இது ஒரு சனாதன தர்ம முறை கடைபிடிக்கும் திருக்கோவிலாகும். அதாவது இங்கு சைவம் மற்றும் வைணவ தெய்வங்கள் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார்கள்.
உன் திருநாளே பெருமாளே வா பெருமாளே, ஊர்வலம் இங்கே வருமழகே,
சகல விக்னங்களும் தீர்க்கும் விக்ன விநாயகர், சுவாமி ஐயப்பன்,
பெரும் நாடிலே திருநா
வனதுர்கை, காலபைரவ சுவாமி, மகேஸ்வரன், நாகதேவதைகள், சப்தகன்னிகள் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார்கள்.
இந்த கோயில் கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது வருஷம் பழமை வாய்ந்த கோயிலுங்க. எங்கள் மூதாதையரில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சில பேர் வந்து பல முயற்சிங்க எடுத்துருக்காங்க. அதில் தியாக பிரம்மம் வந்துட்டு போன இடம் பாடல் பெற்ற ஸ்தலன்றாங்க. பாட்டி கிருஷ்ணவேணி அம்மாள் வந்து தன்னுடைய முயற்சினால ராமர் கோயில் கட்டி அதனுடைய சேர்ந்து ஒரு பஜனை மடமும் அமைச்சாங்க. எங்களுடைய பெரியம்மா ஆண்டாள் அம்மாள் வந்து இந்த பெரிய கோயிலுக்காண்டி ஒரு தேர் முக்கியமாக தேவைன்றதுனால பிரயத்தனம் எடுத்து ஒரு தேர் அடியை கட்டினாங்க. இதன் பிறகு வந்து இளையாழ்வார் என்ற எங்கள் எங்களுடைய பெரியப்பா பரம்பரை அறங்காவலரான முதற்கொண்டு சன்னதான தர்மத்தை ஒரு படி மேற்கொண்டு எடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் தனித்தனியான சன்னதியை கட்டி முடித்தார். பழமையான சிறப்பான இந்த கோயிலுக்கு ஒரு ராஜகோபுரம் தேவைப்படுகிறது. நம்முடைய சனாதன தர்மம் தழைத்தோங்க உங்கள் அனைவரையும் இந்த திருப்பணிக்கு அழைக்கின்றோம்.
சித்தர் வழிபாட்டின் அம்சமான பொதிகைமலை அகஸ்திய முனிவர் இங்கு தனி சன்னதி கொண்டு அருள் காட்சி தருகிறார்.
பிரம்ம உற்சவத்தில் மேளதாளத்துடன் பஜனைகள் பாடி வர,
உள் பிரகாரத்தில் வைணவ பாரம்பரிய முறைப்படி சந்நிதிகள் அமைந்துள்ளது.
நீரில் நீராட பெருமாள் எழுந்து வர, வெண்மை பட்டாடை வெங்கட பெருமான் உடுத்தி வர வேட்டு வெடி சத்தம் வானம் பிளந்திடவே வெண் சாமரம் வீச சலங்கை
கஜலக்ஷ்மி, ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ கருடர், ராமானுஜர், சக்கரத்தாழ்வார், பள்ளி கொண்ட அரங்கநாத பெருமாள், ஸ்ரீ நரசிம்மர், பன்னிரு ஆழ்வார்கள், ஸ்ரீராமர் இங்கு அருள் காட்சி தருகிறார்கள்.
மாதவனே வாரகுராமா,
மும்மூர்த்திகள் போல இந்த திருத்தலத்தில் வேம்பு, அரசமரம், வில்வமரம் ஒரே இடத்தில் அமைந்துள்ளது. இது இந்த திருத்தலத்தின் சிறப்பம்சமாகும்.
உன் திருநாளே பெருமாளே வா பெருமாளே.
ஆண்டுதோறும் இங்கு நவராத்திரி பிரம்மோற்சவம், ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம், மார்கழி திருப்பாவை சேவை மற்றும் உபநயனம் இங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
அது புனுகு சந்தனத்தில் அழகிய அலங்காரம், வெண்மை நாமமிட சிவப்பு நாமத்தில் வேந்தன் நின்றிடவே, சங்கு சக்கரத்தில் கண்ணன் பார்க்கின்ற பார்வை சுடரொளி.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோம் பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை மனதில் நிறுத்திக் கொண்டு நம்மை எல்லாம் படைத்து காத்தருளும் தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாளை அனைவரும் போற்றி வணங்குவோமாக.
வாரகுராமா மாதவனே வாரகுராமா. திருமலை உற்சவம் ஊர் மகிழ வெங்கடாச்சலபதி எங்கள் வெங்கடாச்சலபதி. திருநாளே உன் திருநாளே பெருமாளே வா பெருமாளே. ஊர்வலம் இங்கே வரும் அழகே, குடை கொண்டு வந்தோம் பெரும் நாளிலே. திருநாளே உன் திருநாளே பெருமாளே வா பெருமாளே.
C S L Narasimhan's Balaji tours and travels. Tirupati ஏழுமலையானை தரிசிக்க இங்கு சிறப்பு பேக்கேஜ் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் zero double four two four three four triple five eight, zero double four two four three four seven five two one, nine eight four double zero three four six four six.